லேண்டு வாங்கினீங்கனாலே போதும், நம்ம வீடு கட்டி கொடுத்துட்றோம். ஒரு 1 லேக் 2 லேக் இருந்தால் போதும். 1 லேக் 2 லேக் கையில் இருந்தால் போதும்.
Okay
க்ரீன்ஃபீல்டு ஸ்கூல் இருக்குது.
okay
அது இல்லாமல் இந்த பக்கம் மஞ்சம்பாக்கம் பார்த்தீங்கன்னா ஆலிவ் ட்ரீ ஸ்கூல் இருக்குது. நல்ல ஃபேமஸாக இருக்கிற மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலும் இருக்குது, காலேஜும் இருக்குது, அதுவும் இருக்குது.
okay
bus stop, அருமந்தை ஜங்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 500 மீட்டர்லேயே பஸ் ஸ்டாப் ஜங்ஷன், இது எல்லாமே மார்க்கெட்டு, ஸ்கூலு, ஹாஸ்பிட்டலு, இது எல்லாமே வந்து மெடிக்கல்லு, பேங்க்கு, இதெல்லாமே ஒரு ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்லேயே இருக்குது.
okay
500 மீட்டர்லேயே இதெல்லாம் கனெக்ட் பண்ணிடலாம். சின்ன கம்பெனிங்க நிறைய வந்து நிறைய கம்பெனிஸும் இருக்குது.
okay.
ஓகேங்களா? நம்ம சைட்லேருந்து ஒரு 10-20 மினிட்ஸ் ரீச் ஆகக்கூடிய இடத்துலையே கம்பெனிங்க இதெல்லாம் இருக்குது.
ஹலோ மக்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மாதாவரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஐஸ்வர்யம் ப்ராப்பர்ட்டிஸோட ஐஸ்வர்யம் நகர் தான் வந்திருக்கோம். உள்ள இருக்கக்கூடிய டீடைல்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஓகே, வணக்கம் ஜி, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
ஓகேங்க, நம்ம ஐஸ்வர்யம் நகரை பத்தி நம்ம ஆடியன்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. ரெகுலரா வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களை பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பட் புதுசா பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அவங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்களேன்.
நம்ம ஐஸ்வர்யா ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா கோயம்பேடில் இருக்குது. பாஸ்ட் 20 இயர்ஸாக நம்ம ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பில்டிங்ஸு, லேண்டு, ஹவுஸு எல்லாமே கட்டி கொடுத்துட்ருக்கோம். லே அவுட்ஸும் நிறைய போட்டுட்ருக்கோம். நம்ம நிறைய ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த சரௌண்டிங்லேயே பார்த்தீங்கன்னா 6-7 ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இது வந்து இப்போ கரண்ட்டில் போயிட்டு இருக்க ப்ராஜெக்ட் ஐஸ்வர்யம் நகர். இந்த சைட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாதாவரம் வடபெரும்பாக்கம்லேருந்து அவுட்டர் ரிங் ரோட் கனெக்ட் பண்ணுற அந்த ரோட்டில் பெருங்காவூர் லொக்கேஷனில் இருக்குது நம்ம site. Fully gated township, residential plots, residential லேண்டாகவும் வீடாகவும் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
ஆடியன்ஸ்க்கு அடுத்ததாக வந்து என்ன எதிர்பார்ப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இடத்த வாங்க போறேன்னா எனக்கு தண்ணி மெயினாக வந்து வாட்டர் ஃபெசிலிட்டி பார்க்கணும். எத்தனை அடியில் தண்ணி வருது, அது உண்மை தன்மையை சொல்லிடுங்க. ஏன்னா நிறைய பேர் 10 அடியில் வரும், 5 அடியில் வரும்னு சொல்லுவாங்க.
சார் இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப பியூராக நல்லா இருக்கும் சார்.
Okay
sweet வாட்டராகவே இருக்கும். ஜஸ்ட் ஒரு 20 ஃபீட்லேயே வாட்டர் இருக்கும்.
okay
நம்ம வந்து ஆல்ரெடி நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோன்றதுனால இங்கே வந்து 100 அடி வரைக்கும் நம்ம போட்டு டெஸ்ட் பண்ணியிருக்கோம். நல்லாவே இருக்குது வாட்ரு, சால்ட்லாம் எதுவும் இல்லை, நல்லாவே இருக்கும் வாட்ரு.
okay ஓகே சார். இப்போ அடுத்தது வந்து நான் வந்து இடம் வாங்க போறேங்க, என் பசங்களுக்கு இல்லை என் அண்ணன் தம்பிங்க இருக்காங்கன்னா நான் ஸ்கூல் சேர்க்கணும் அப்படின்னும் போது எனக்கு பக்கத்தில் என்னென்ன ஸ்கூல் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது சொல்லுங்களேன்.
சார் இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் வந்து கிரீன்ஃபீல்டு ஸ்கூல் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. நான் மேஜரான நல்ல ஹைலைட்டாக இருக்கிற பெரிய பெரிய ஸ்கூலில் பற்றியே சொல்கிறேன் ஃபர்ஸ்ட், ஓகேங்களா?
ஓகே சரி, okay sir.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் 1 கிலோமீட்டர்லேயே Greenfield school இருக்குது.
Okay okay
அது இல்லாமல் இந்த பக்கம் மஞ்சம்பாக்கம் பார்த்தீங்கன்னா ஆலிவ் ட்ரீ ஸ்கூல் இருக்குது, olive tree CBSE school இருக்குது.
okay okay
அது இல்லாமல் இந்த பக்கம் ஒரு 2 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா கிறிஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது.
okay
இது இல்லாமல் நிறைய கவர்மெண்ட் ஸ்கூலும் இது பக்கத்தில் இருக்குது. ரெட் ஹில்ஸ் போனீங்கனாலும் நிறைய இருக்குது, நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது. காலேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா Apollo Arts and Science College வந்து ரொம்ப ஃபேமஸான Apollo Arts and Science College இங்கே நம்ம சைட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர்லேயே இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோதி ஜெயின் காலேஜ், RB கோதி ஜெயின் காலேஜும் பக்கத்துலேயே இருக்குது.
Okay, super. Okay
அது இல்லாமல் வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ் இருக்குது. நல்ல ஃபேமஸாக இருக்கிற மெடிக்கல் காலேஜ், ஹாஸ்பிட்டலும் இருக்குது, காலேஜும் இருக்குது, அதுவும் இருக்குது. ஸ்கூல்ஸ் வந்து இங்கே புழலில் வந்து வெங்கடேஸ்வரா சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது, ஜெயின் வித்யாசிரம் ஸ்கூல் இருக்குது. காலேஜஸும் பார்த்தீங்கன்னா இங்கே காவாங்கரையில் நல்லழகு நாடார் காலேஜ், பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது.
okay
இது இல்லாமல் நிறைய சின்ன சின்ன ஸ்கூல்ஸு, பிரைமரி ஸ்கூல்ஸும் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸும் இருக்குது சார்.
ஓகே. அப்போ நம்ம ஐஸ்வர்யம் நகர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் வேணுமா இருக்குது, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது, சிபிஎஸ்சி இருக்குது, காலேஜஸ் பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்குது, இன்ஜினியரிங், மெடிக்கல் காலேஜ் சுற்றி எல்லாம் இருக்கு. இதுக்கு மேலே படிப்புக்கு நம்ம குழந்தைங்களை சேர்க்கறதுக்கு வேற என்ன யோசிக்க வேண்டியது இருக்கு?
அது இல்லாமல் வடபெரும்பாக்கத்தில் டான் பாஸ்கோ ஸ்கூலும் இருக்குது, டான் பாஸ்கோ ஸ்கூல் இருக்குது.
டான் பாஸ்கோ ஸ்கூலும் இருக்கு. ஸோ ஃபேமஸான ஸ்கூலும் சொல்லியிருக்கீங்க. ஸோ எல்லாமே ஓரளவுக்கு ஃபேமஸாக தான் இருக்கும்.
ஆமாம். அது இல்லாமல் நம்ம சைட்டில் மெயின் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் நம்ம இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக கேட்டட் டவுன்ஷிப் போட்டுட்டு street light, EB connection, அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்க் அலாட் பண்ணியிருக்கோம், தார் ரோடு போட்டிருக்கோம்.
Okay okay
உள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய 260 பிளாட், நம்ம ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா 260 பிளாட்டு.
okay sir.
அதில் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 60% 70% சோல்ட் ஆகிடுச்சு.
Okay
வெறும் ஒரு 40 பிளாட்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது இப்போதைக்கு.
okay okay
limited plots தான் இருக்குது. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா பிளாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே பிளாட் ஸ்டார்ட் ஆகும்.
okay sir.
நம்ம சைட் பார்த்தீங்கன்னா CMDA RERA approved plots, CMDA RERA approved, bank loan ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுவோம். கிளியர் டாக்குமெண்ட் டைட்டிலோட நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, ஓகே சார். இப்போ சிஎம்டிஏ ரேரா அப்ரூவ்டு இருந்தாலே பேங்க் லோனுக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாது, தெரிஞ்சது. முக்கியமாக ஆடியன்ஸ் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் ரேட்டு தானே, கேட்டு சொல்கிறேன் ஜி. ஒன்றும் இல்லை, ரேட்டு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டை சொல்லுங்களேன்.
நம்ம சைட் பார்த்தீங்கன்னா சரௌண்டிங்கில் நிறைய ரேட் 3000 ரூபாய், 3500 ரூபாய் வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 2500லேருந்து பண்ணிட்டு இருக்கோம்.
2500 மட்டும்தான்.
2500, 2500 ஃபுல் பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு நெகோஷியபிளும் பண்ணி கொடுக்குறோம், அது இல்லாமல் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே சார்.
ஃபைனான்ஸ் வந்து bank loan facility, bank loan வந்து 95% வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி கொடுக்குறோம்.
95
95 வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி கொடுக்குறோம்.
பாருங்க மக்களே. அப்போ அந்த ஒரு 5% ஒரு இனிஷியல் அமௌண்ட் கொஞ்சோண்டு கட்டினா கூட போதும்.
95ன்றது 600 ஸ்கொயர் ஃபீட் எடுக்கிறீங்கன்னா ஒரு 1 lakh 2 lakh இருந்தால் போதும். 1 lakh 2 lakh கையில் இருந்தால் போதும்.
ஓகே,
15 lakhs பிளாட்டுக்கு 1 lakh 2 lakh கையில் இருந்தால் போதும். மீதி வந்து 13 lakhs வரைக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுக்குறோம்.
இப்போ வெறும் 1 லட்ச ரூபாய் இருந்தாலே ஃப்ளாட்டை ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாங்க. மீதி அமௌண்ட் இஎம்ஐல போட்டு கொடுத்துருவாங்க. 90 to 95% வரைக்கும் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுக்கறதுக்கு நமக்கு full and full support Aishwaryam Nagar பண்ணி கொடுப்பாங்க. சரி, ஓகேங்க. இதெல்லாம் சூப்பர். வாட்டர் ஃபெசிலிட்டி சொல்லியாச்சு, ஸ்கூல் பக்கத்துல இருக்கு. ஓகே, ரேட்டுமே ஓரளவுக்கு ரீசனபிளா இருக்கு சொல்லியிருக்கீங்க.
அடுத்தது இப்போ நான் இடம் வாங்கிட்டேன், இருக்கிற பிஸி ஷெடியூலில் நான் ஒர்க் போயிட்டு இருப்பேன், கம்பெனியில் பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கே ஏகப்பட்ட பிரச்சனை டென்ஷன் இருக்கும். இந்த டைமில் என்னால் வீடு கட்டுறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஒரு 2 month 3 month நம்மளால வீடு கட்டி தர முடியுங்களா?
சார் நம்ம வந்து டாப் டு பாட்டம் வீடு லேண்டு வாங்குனீங்கனாலே போதும், நம்ம வீடு கட்டி கொடுத்துட்றோம்.
ஓகே
வீடு வேணும்னு கேட்குறவங்களுக்கு 1 BHK, 2 BHK, 3 BHK வீடு கட்டி கொடுக்குறோம். பட்ஜெட் வைஸும் கட்டி கொடுக்குறோம். அது இல்லாமல் இல்லை ரெடியாகவே எனக்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம வந்து ஒரு சில வீடுங்க 3 BHK duplex ஹவுஸும் கட்டி வச்சுருக்கோம், அதுவும் இருக்குது. நம்ம அது வேணும்னா கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே சார், சரி ஓகே. இப்போ நம்ம வீடு கட்டி தரோம்னா அது என்ன பட்ஜெட்லங்க வரும்?
1 BHK கட்டினீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்தோன்னா உங்களுக்கு வந்து 30 lakhs வரும்.
30 lakhs. Okay, அப்போ 600 ஸ்கொயர் ஃபீட்டில் வாங்குறாங்க அப்படின்னு லேண்டாக வாங்கினா ஒரு 15 lakhs வரும்.
1 BHK
வீடு அதில் சேர்த்து கட்டி கொடுக்குறோம். அப்படி 1 BHKல வந்தால் 30 lakhsல முடிச்சிக்கலாம்.
30 lakhs 30 லட்சத்தில் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே, அப்போ 30 lakhs கொடுத்தா எனக்கு டென்ஷனே கிடையாது. வீடு கட்டி கையில் சாவி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக எல்லாமே சேர்த்து இன்க்ளூசிவ் எல்லாமே சேர்த்து ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் தனியாக வரும். அதில் ரெஜிஸ்ட்ரேஷன் தனியாக வரும்.
ரிஜிஸ்ட்ரேஷன் தனியாக வந்துடும். சரிங்க, 1 BHK முடிஞ்சிச்சு. அடுத்து 2 BHK and 3 BHK இதனோட ரேட் சொல்லுங்களேன்.
2 BHK வந்து ரெண்டு டைப்பில் பண்ணுறோம் சார். 600 ஸ்கொயர் ஃபீட்லேயே உங்களுக்கு வந்து கீழே 1 BHK போட்டு மேலே ஒரு ஒன் பெட்ரூம் பாத்ரூம் போட்டு கொடுத்தோன்னா உங்களுக்கு வந்து 35 lakhsலேயே பண்ணி கொடுக்குறோம் 2 BHK.
2 BHK okay,
2 BHK. இது இல்லாமல் இது இல்லை எனக்கு லேண்ட் ஏரியா கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு 45 lakhs 40 lakhsலேயே நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
40 to 45 lakhsலேயே.
ஆமாம், 40லேருந்து 45 lakhsக்குள்ளே நம்ம லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷன். லேண்ட் வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்னா ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி 2 BHK பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே, நீங்கள் சொல்கிற பட்ஜெட்டில் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் கட்டி கொடுத்தா கூட இந்த நிலம் எனக்கு சொந்தம் கிடையாது. ஆனால் இங்கே லேண்டும் கொடுத்து வீடும் கட்டி கொடுத்து 45 lakhsல இந்த அளவுக்கு ஃபெசிலிட்டி பண்ணி தரேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், இதில் பேங்க் லோனும் உங்களுக்கு 90% பண்ணி கொடுக்குறோம்.
சரி
பேங்க் லோனும் உங்களுக்கு 90% பண்ணி கொடுக்குறோம்.
சரிங்க சார். இப்போ அடுத்ததான் நான் லோன் வாங்கியிருப்பேன், ஏதாவது ஒரு ஆல்ரெடி பழைய பிரச்சனையில் இன்னொருத்தருக்கு நாமினி கையெழுத்து போட்டு நான் லோன் கட்டாமல் ஏதாவது ஒரு சிக்கலில் இருக்கலாம், அதில் சிபில் எனக்கு டவுன் ஆயிருக்கும். அந்த டைமில் நான் இடம் வாங்கலாம்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பேன். என் ஃபேமிலியை கூப்பிட்டு வந்து ஒரு ஜாலியாக ஒரு சந்தோஷமாக வந்து அடுத்த கட்ட லைஃப்பை கொண்டு போகலான்னு சொல்லிட்டு எனக்கு சிபில் போனாலும் இதை பண்ணி தர முடியுங்களா லோனில் வந்து?
லோன் பண்ணி கொடுக்கலாம் சார். அது வந்து ஒரு சிலருக்கு நம்ம மேக்ஸிமம் புஷ் பண்ணி பண்ணி கொடுக்கலாம். லோன் வந்து சிபில் ப்ராப்ளம் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து லோன் வந்து நம்ம ஒரு சில பேங்க்கில் வந்து சப்போர்ட் பண்ணி பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே ஓகே,
சிபில் ப்ராப்ளம் இருந்தாலும் பண்ணி கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் எலிஜிபிலிட்டி பண்ணி கொடுக்கலாம்.
பண்ணி கொடுக்கலாம். ஏன் எதுக்காகனா இப்போ லேண்டு வீடு இருக்குன்றதால அவங்களுக்கு சேஃப்டி இருக்கும் பேங்க்ல. ஸோ அதனால அவங்க வந்து லோன் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஆமாம், அதுவும் இல்லாமல் பேங்க்கில் அந்த சிபில் ப்ராப்ளத்துக்கு எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாது இல்லைங்களா? அது நம்ம ஒரு சில சஜஷன் பண்ணி அதை எப்படி க்ளோஸ் பண்ணி பண்ணலாம் நம்ம சிபில் ஆமாம், பண்ணி கொடுக்கலாம், பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம். ஓகே, அதை க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம அடுத்த கடை கிளியர் பண்ணிட்டு கூட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பிரச்சனையை முடிச்சுட்டே நம்ம அடுத்த கடை நம்ம வீடை வாங்கி ஹாப்பியாக ரன் பண்ணலாம்னு சொல்றீங்க.
ஆமாம், பண்ணலாம்.
ஓகே, இப்போ வந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் மார்க்கெட் பக்கத்தில் வந்து பர்ச்சேஸ் போகணும் அப்படின்னா மார்க்கெட் பக்கத்தில் எங்கெங்க இருக்கு?
நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் போகிற ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம சைட் இருக்குது. அது இல்லாமல் பஸ் டெர்மினல்ஸு, மார்க்கெட்டு, ஹாஸ்பிட்டலு, இதெல்லாம் மெடிக்கலு, இதெல்லாம் வந்து ஜஸ்ட் சைட்லேருந்து ஒரு 500 மீட்டர்லேயே இருக்குது.
ஓகே ஓகே,
கிராசரி ஐட்டம்ஸு, பேங்க்கு, ATM, medical, உங்களுக்கு வந்து பெட்ரோல் பங்க்கு, இது எல்லாமே வந்து நம்ம சைட்லேருந்து ஒரு 500 மீட்டர்லேயே இதெல்லாம் கனெக்ட் பண்ணிடலாம். நம்ம சைட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் வாக்கபிள்லேயும் போயிடலாம், வாக்கபிள்லேயே போயிடலாம்.
ஓ சரிங்க. இப்போ அடுத்ததாக வந்து ஃப்ளாட்டோடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன என்ன ரேஞ்சிலேருந்து என்ன ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது மேக்ஸிமம்?
நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து பிளாட் ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே
600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1200, 2400, 3600 வரைக்கும் பிளாட்ஸ் இருக்குது.
ஓகே
பிளாட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 20க்கு 30 சைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகேங்க.
20க்கு 30 சைஸு. ரோடு வித்து பார்த்தீங்கன்னா 20 அடி, 24 அடி அந்த மாதிரி ரோடு வித்துலேயும் இருக்குது பிளாட்ஸ்.
ஓகே, 20 to 24 வரைக்கும் இருக்கு.
24 வரைக்கும்.
அப்போ சரிங்க சார். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ்வர்யம் நகர் சுற்றி டெவலப்மெண்ட்ஸ் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. இப்போ பை பண்ணுறவங்க ஒரு 50% இருக்கலாம். ஆனால் வந்து ஒரு 50% மேலே இன்வெஸ்ட்மெண்ட் தான் பார்ப்பாங்க. நான் இன்னைக்கு இடம் வாங்கி போட்டேன்னா எனக்கு ஒரு 2 வருஷம் கழிச்சு 3 வருஷம் கழிச்சு எனக்கு அது க்ரோ ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கு டெவலப்மெண்ட் எந்த அளவுக்கு நம்ம இருக்குன்னு சொல்லுங்களேன்.
சார் நம்ம சைட் வந்து உங்களுக்கு மெட்ரோ ஸ்டேஷன்னு, மப்சல் பஸ் ஸ்டாண்டு, இந்த பக்கம் அவுட்டர் ரிங் ரோடு, இப்படி போனீங்கன்னா ஜிஎன்டி கனெக்ஷனு, இதெல்லாம் வந்து நல்ல டெவலப்மெண்ட் சார். இதெல்லாம் வந்து நம்ம சைட்லேருந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணுற இதில் இருக்குது.
ஓகே
ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே வந்து சின்ன கம்பெனிங்க நிறைய வந்து நிறைய கம்பெனிஸும் இருக்குது.
ஓகே,
ஓகேங்களா? நம்ம சைட்லேருந்து ஒரு 10-20 மினிட்ஸ் ரீச் ஆகக்கூடிய இடத்துலையே கம்பெனிங்க இதெல்லாம் இருக்குது.
அதுதான் அது சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னைக்குள்ளே தான் ஆக்சுவலி இது இருக்குது.
நம்ம சைட், ஆமாம், நம்ம சைட்டே வந்து சென்னைக்குள்ளே தான் இருக்குது.
அதனால
சிஎம்டி அப்ரூவல் தான்.
ஓகே,
உங்களுக்கு சிட்டி ஆக்சஸ் பண்ணுறதும் ரொம்ப பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து
அதுதான் நானே ஆக்சுவலி ட்ராவல் பண்ண பார்த்தேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 to 30 minutes போனீங்கன்னா சிட்டிக்குள்ளே வந்துடுது. ஓ, மாதாவரம் அதை தாண்டி போனீங்கன்னா கம்பெனிக்கு வந்து நான் கேட்கலாம்னு நினச்சேன்.
சிட்டிக்குள்ளே.
இது வந்து என்ன தனியாக நம்ம கேட்கறதுன்னு பார்த்தோம். ஆக்சுவலி கம்பெனிக்கு நீங்கள் வரும்போதே நீங்கள் வந்து சைட் விசிட் வருவீங்க இல்லைங்களா, அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ஆனால் சிட்டிக்குள்ளே தான் இருக்குது வேலை வாய்ப்புகள். சென்னைக்குள்ளே இருக்கிறதால தான் வேலை வாய்ப்புகள் தனியான ஒரு கேள்வி நான் கேட்கல. ஏன்னா இப்போ ரொம்ப அவுட்டரில் இருக்குன்னா அந்த இடத்துக்கு பக்கத்தில் என்ன கம்பெனி இருக்குன்னு நம்ம கேட்கலாம். இது நம்ம சென்னைக்குள்ளே இருக்கன்றதால அதை பற்றி நான் தனியாக கேட்டுக்கலாம். மக்களே, நீங்கள் வரும்போது லைவாக பார்த்துட்டு வரதான் போகிறீங்க. என்னென்ன எப்படி எந்த அளவுக்கு பக்கத்தில் இருக்குது, நியர்பை என்னென்ன வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஓகே சார், வீடியோட இறுதி கட்டத்துக்கு வந்தாச்சு. பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் உங்கள் வருங்காலத்தில் நம்ம இடத்த வாங்க போகிறவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
ஒன்றும் இல்லை சார், நம்ம சைட்டை வந்து பாருங்கள். நான் சொன்னதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், கிராஸ் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு பிளாட்டை புக் பண்ணுங்கள். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தாலும் பை பண்ணுங்கள். கன்ஸ்ட்ரக்ஷன் பிடிச்சிருந்தாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே மக்களே, வீடியோவில் நம்ம ஐஸ்வர்யம் நகர் பற்றி முடிஞ்ச வரைக்கும் டீட்டெயில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுத்துருப்போம். மேற்கொண்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே ஓடிக்கிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு மீதி டீட்டெயில்ஸ் வந்து நம்ம சார் சப்போர்ட் பண்ணிடுவார். மீதி டீட்டெயில்ஸ் வந்து எப்படி பை பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு சார் சப்போர்ட் பண்ணிடுவார். ஓகே மக்களே, புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானில் ஆல் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க நம்மளை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய தமிழ். Thank you.